திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு குறித்த அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையானது மார்ச் பத்தாம் தேதி நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. முழு விவரங்களை செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். ராஜா, கூடுதல் விவரங்கள் ராஜா.
வணக்கம். திமுக காங்கிரஸ் இடையே முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிந்த நிலையில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கான தேதிகள் தள்ளி கொண்டு போய்கிட்டே இருந்தது. தற்போது மார்ச் பத்தாம் தேதி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும் என கூறப்பட்டிருக்கிறது. இதில் ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் மேலிடமுடன், அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் மேலிடமுடன் நடந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு, அதாவது திமுகவிடம் இந்த மக்களவை தேர்தலில் பதினோரு தொகுதிகள், அதாவது தமிழ்நாட்டில் பத்து தொகுதியிலும் புதுச்சேரி ஒரு தொகுதியும் என பதினோரு தொகுதிகள் கேட்க முன் வருவதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. ஆனால் திமுக தரப்பு மக்களவையில் தமிழ்நாட்டில் எட்டு ஏழு தொகுதிகளும் புதுச்சேரி ஒன்று என எட்டு தொகுதிகள் தர முன் வந்ததாகவும் கூறப்பட்டிருந்தது. ஆனால் காங்கிரஸ் கட்சியோ திட்டவட்டமாக பதினோரு இரட்டை இலக்கு எண்களில் வந்து திட்டவட்டமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் விரைவில் ராகுல் காந்தி தமிழக முதல்வரும் மற்றும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த தொகுதி பங்கீடு குறித்து பேசுவாரும் என இந்த கட்சி வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இறுதியாக பத்து அல்லது ஒன்பதுக்குள் காங்கிரசுக்கு இந்த தொகுதி பங்கீடு ஒப்பந்தமாகும் என கூறப்படுகிறது. இந்த மார்ச் பத்தாம் தேதி நடைபெறும் இந்த ஆலோசனை கூட்டம் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. ஏனால் காங்கிரஸ் கட்சியின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியாக இருக்கிறது. அடுத்த கட்டமாக மார்ச் பதினோராம் தேதி இரண்டாம் கட்ட ஆலோசனை மத்திய தேர்தல் குழு, காங்கிரஸ் கட்சியின் மத்திய தேர்தல் குழுவின் இரண்டாம் கட்ட ஆலோசனை வந்து மார்ச் பதினோராம் தேதி நடைபெறுகிறது. அப்பொழுது தமிழ்நாடு வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்து வெளியிடுவதற்கான கால அவகாசமாக இருக்கிறது. அதற்குள் இங்கே தமிழ்நாட்டில் இந்த தொகுதி பங்கீடு முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே இன்று மாலை ஆறு முப்பது மணி அளவில் காணொலி வாயிலாக நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் உள்ள காங்கிரஸ் கமிட்டி தலைவர்களுடன் தொலைபேசி காணொலி வாயிலாக ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். இதில் வந்து காணொலியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையும் பங்கேற்க இருக்கிறார்.
முழு விவரங்களுக்கு நன்றி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.